என் பேர் பிர நான் வந்து கிருஷ்ணா நகர், விருகம்பாக்கம், சென்னையிலேருந்து பேசுகிறேன். எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூ இயர். இப்போ வந்து பார்த்தோன்னா நம்மளோட உலகத்தில் கிளைமேட் சேஞ்ச், என்விரான்மெண்ட்லலாம் நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு நல்லது செய்கிறதுக்காக நம்ம வந்து இந்த நியூ இயரு க்ரீன் நியூ இயராக கொண்டாடுவோம். இந்த நியூ இயர் மட்டும் இல்லை, இனிமேல் வரப்போகிற எல்லா வருஷமும் நம்ம இப்படி தான் கொண்டாடணும். இப்போ வந்து இந்த நியூ இயருக்கு எல்லாரும் ஒரு மரக்கன்றை நட்டு அஹ், கொண்டாடுவோம். இந்த ட்ரீ சேலஞ்சை நானும் பண்ணுறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம். வாங்க, இந்த உலகத்தை நம்ம காப்போம். Happy new year.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் தேகாஸ்ரீ. நான் நியூ இயர் அதுமா ஒரு செடி நட்டு வைக்கிறேன். நீங்களும் ஒரு செடி நட்டு வச்சு நியூ இயரை செலிப்ரேட் பண்ணுங்கள். செலிப்ரேட்டுக்கு செடி நட்டு வைங்க. அவ்வளோதான், நல்லா சொல்லிட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் தான் சாய் நகர. தம்பியோட பர்த்டே இன்னைக்கு. அது இல்லாமல் நியூ இயர், அது இல்லாமல் நான் செடியை நட்டி வைக்க போகிறேன். உங்கள் வீட்டிலேயே செடி நட்டி வைங்க. My name is Padmaja. நான் எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்ற போகிறேன். நீங்களும் எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுங்க. Happy new year. My name is Sanjeevi, second standard B section. I from Rajeswari School, Virugambakkam, Chennai ninety two.